உங்க பூமியில என்ன நடந்து கொண்டு இருக்கிறது? நீங்க மட்டும் ஹாயா உட்காந்து படம் பார்த்துட்டு இருக்கீங்க.
பூமியில் என்ன நடந்துக்குது? என்ன நடக்குது? மக்கள்லாம் கஷ்டத்தில் இருக்காங்களா?
ஆமா.
அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
நீங்க அவங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம்ல?
கடவுள்ன்ற முறையில் நான் அவங்களுக்கு போய் உதவி பண்ணணுமா?
ஆமா.
உதவி பண்ணால் மட்டும் அவங்க திருந்துருவாங்களா?
கண்டிப்பாங்க.
ஆ, இப்போ நான் ஒரு சில பேருக்கு சில உதவிகளை செய்கிறேன்.
ம். ம்.
அவங்க பதிலுக்கு என்ன செய்கிறான்னு பார்க்கலாமா?
ம். பார்க்கலாம்.
மனிதர்களுடைய மனசும் அறிவும் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்குறியா?
ம். பார்க்கலாம்.
ஆ, பார்.
பார்க்கலாம். ம்.
இப்போ பூமியில் அங்கே பார்,
வாழ்க்கை நாடகமா, என் பொறப்பு பொய் கணக்கா.
பார், அது எப்படி புலம்பின்னு இருக்கு பார் படுத்துன்னு.
2 நாள் கடை இருந்தும் ஒன்றும் வாங்க முடியாமல் போயிடுச்சு. என்ன நேரமோ நம்ம நேரம்.
டே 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 தம்பி, இருப்பா இருப்பா,
ஏன்பா கடவுளே, உனக்கு நான் எதனா குறை வச்சேனா? ஏன்பா என்ன இப்படி சோதிக்கிற? எனக்கு தெரியாது, இப்போ நீ எனக்கு ஹெல்ப் பண்ற.
என்ன பண்ண சொல்கிறேன்?
நான் செம்ம கோவத்தில் இருக்கேன் கடவுளே.
சரி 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 இரு, உனக்கு ஒரு 2 ஆப்ஷன் தரேன். என்னென்னா, ஒரு ரூம் ஃபுல்லாக சரக்கு, ஒரு ரூம் ஃபுல்லாக பணம். உனக்கு எது வேணுமோ நீ சூஸ் பண்ணிக்க.
தலைவா, இதுல என்ன யோசிக்கிறதுக்கு இருக்கு? காசை வச்சுக்கிட்டு இருந்தா கூட இருந்தவன் கூட துரோகியா மாறிடுவான் தெரியுமா? அது மட்டும் இல்லாம காசை வச்சுக்கிட்டு நான் போய் லைன்ல நின்று வாங்குறதுக்குள்ள அவ்வளோதான், 4 அடி மிதி வாங்கி சாக வேண்டியதுதான். அதுக்கு நீ அந்த சரக்கையே ஆர்டர் பண்ணி கொடுத்துரு தலைவா, போதும் எனக்கு. வேற என்ன வேணும்?
என்ன கேட்டான் பார்த்தியா?
ம்.
பணம் கொடுத்தோமே, பணத்தை வச்சு எதாவது முன்னேறி இருக்கலாம், இல்லை கஷ்டப்படுறதுக்கு உதவி இருக்கலாம்ல.
ம்.
எது என்ன கேட்குது பாரு, சரக்கு வேணுமா அதுக்கு?
ம்.
நீ இப்போ பாரு, கூகுள் பேயில் ஒருத்தனுக்கு 1 லட்சம் அனுப்புகிறேன், அப்படியே கூடவே ஒரு பொண்ணு அனுப்புகிறேன் லவ் பண்ணுறதுக்கு. அவன் அந்த பணத்தை எடுத்து எஸ்கேப் ஆகிறானா இல்லை அந்த பணத்தை அந்த பொண்ணுகிட்ட விட்றானா பார்ப்போம். என்ன
டேய் மச்சான், இன்னைக்கு காலையில் எனக்கு டெஸ்ஸில் 1,00,000 ரூபா ப்ரைஸ் வந்தது.
என்னடா என்னடா சொல்கிற?
ஆமாம், வெள்ளிக்கிழமை அதுமா என்ன பார்த்தியா?
என்னடா பண்ண போகிற அந்த காசை?
நான் பைக் வாங்கலான்னு இருக்கேன்.
என்னடா நீ வண்டி வாங்கிட்டா நான் என்னடா பண்ணுறது?
என்ன மச்சான், உன் பைக் என் பைக்குன்னு தனியாக பேசுகிற? நான் வாங்கினா நீ ஓட்ட போகிற, நீயே தான் வச்சுக்க போகிற. இதில் என்னடா இருக்குது? நம்ம பைக்குடா.
இப்போ அவன் வாழ்க்கையில் ஒரு பொண்ணு அனுப்பி அவனை எப்படி வீணாக்குறான் பார்க்குறியா?
ஏதோ ஒரு அன்னோன் நம்பர்லேருந்து கால் வருதுடா, தெரியலையே.
யாரு? பேசு யாருன்னு.
ஹலோ.
ஏ ஹாய்டா, நான் தான் ஐஸ்வர்யா. ஞாபகம் இருக்கா? ஸ்கூலில் நீ எனக்கு ப்ரப்போஸ் பண்ணியே.
ஆமாம் ஆமாம், ஆ ஸ்கூலில் ப்ரப்போஸ் பண்ணனே.
ஆ ஆ அதான்டா. இதுக்கப்புறம் நான் உன் லவ்வை அக்செப்ட் பண்ணிக்கிறேன், சரியா? இனிமேல் நம்ம லவ் பண்ணலாம்.
லவ் பண்ணலாமா? சரி சரி.
ஆக்சுவலி நான் இப்போ காலேஜ் போயிட்டுருக்கேன்டா. போயிட்டு வர ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ எனக்கு ஒரு ஸ்கூட்டி வாங்கணும்.
ஆ அப்படியா? என்ன ஸ்கூட்டி எவ்வளோ வரும்? யமஹா வேணுமா? 60,000 தானே, பார்த்துக்கலாம். நாளைக்கே வா, புக் பண்ணிடலாம். ஆ
அப்புறம் நம்ம நைட்டு ஃபுல்லாக வீடியோ காலில் பேச ஒரு நல்ல ஆண்ட்ராய்ட் மொபைல் வாங்கணும்.
ஃபோன் வேறு புதுசாக வேணுமா? என்கிட்ட வீடியோ கால் பேசவா? வாங்கி தரேன் வாங்கி தரேன், வா நாளைக்கு வந்துரு, வாங்கிக்கலாம்.
அப்புறம் நான் நெக்ஸ்ட் வீக் காலேஜ்க்கு டூருக்கு போகிறேன், சரியா? அதனால கொஞ்சம் எனக்கு கேஷ் தேவைப்படுது.
என்னது காலேஜ்லையா? பசங்களோட போனோமா? எங்கே? சரி விடு விடு விடு. எவ்வளோ வேணும் அதுக்கு? 10,000 தானே?
வேணாண்டா வேணாண்டா டேய்.
நாளைக்கு போட்டு விட்றேன். டேய் யார்ரா நீ இவ்வளோ நேரம் என் பக்கத்தில் நின்று பேசினுக்கிற?
உன் குத்தம்மா ஏன் குத்தம்மா, யார நானும் குத்தஞ்சொல்ல.
அப்புறம் சொல்ல மறந்துட்டேன்டா, நான் காலேஜில் ஃபீஸ் கட்ட மறந்துட்டேன். எனக்கு ஒரு அக்கௌண்ட்டில் 10,000 போட்டு விட்டுறியா?
செமஸ்டர் ஃபீஸ் கட்டணுமா? எவ்வளோ? 5,000 தானே? நாளைக்கு உன் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும், கட்டிக்கோ. ஆ
சரி, ஓகேடா, பாய்.
என்ன மச்சான் உன் பைக் என் பைக்குன்னு தனியாக பேசுகிற? நான் வாங்கினா நீ ஓட்ட போகிற, நீயே தான் வச்சுக்க போகிற. இதில் என்னடா இருக்குது? நம்ம பைக்குடா.
ஏய், ஒரு 60,000, ஒரு 15,000, திரும்ப ஒரு 15,000, அப்புறம் 10,000, 1 லட்ச ரூபா இதுலேயே காலியாடா. நீ எப்போடா வண்டி வாங்குவ?
ஆமாம் இல்லை,
என்னையா தள்ளி விட்டா? லவ் பண்ணா ஆரம்பத்திலே வச்சா பார்த்த உனக்கு ஆப்பு. போடா.
மாட்டினானா ஒழிஞ்சானா பாரு, அவ்வளோதான். இதே பாரு, அங்கே ஒன்று ஃபோன் பேசினே வருது பாரு.
புதுசாக ஃபோன் வாங்கியிருக்கேன், உன்கிட்ட தான் காமிக்கணும் ஃபஸ்ட்டு. சும்மா அப்படியே மழை மழைன்னு இருக்குது.
இதோ இரு, அவனுக்கு ஒன்று.
மச்சான் மச்சான் இங்கே போடுறான் ஒருத்தவன். நம்மளாம் சிங்கிளாக வரோம், இவன் டெய்லியும் ஒருத்தன் ஃபோன் பேசிட்டு இருக்கிறான்.
தட்டி விட்ரு.
போடுறான் அவனை.
புதுசாக வாங்கின ஃபோனை அம்மா கிட்ட போய் காட்டாமல் கழட்டி வர்ற பொண்ணுக்கிட்ட போய் காட்டுறானா. மவனே போச்சா இப்போ?
குருநாதா, என்ன இது பூமியில் இவ்வளோ பைத்தியமாலாம் இருக்கிறாங்க?
பூமியில் வெறும் பைத்தியம் மட்டும்தான்டா இருக்குது.
ஓ,
98% இப்படி தான் இருக்கானுங்க. மீதி 2% தான் அப்படி இப்படின்னு இருக்குதுங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
இன்னும் இருக்குது பார்க்குறியா? இது என்ன பிரமாதம், இதோட ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்குது பார்க்குறியா?
ம், பார்க்கலாம்.
ஒரு 3 பைத்தியத்தை மேலே வர வைக்கிறேன். சில கேள்விகள் கேட்போம், அவன் என்ன பதில் சொல்கிறான்னு பார்க்குறியா?
ம் ம், பார்க்கலாம்.
நீங்களாம் யாரு? அம்மா நாங்கள் எப்படி இங்கே வந்தோம்?
நாங்கள் எப்படி இங்கே வந்தோம்? நான் தான்டா உங்களை மேலே வர வச்சேன்.
எப்படி
தோட்ட இந்த அமரா இங்கே வர வச்சேன். ஏய், கேட்குறவங்களுக்கு பதில் சொல்லுங்கடா.
நீங்கள் கடவுள், இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது.
ஓ சரி சரி, நான் தான் தங்களை இங்கே வரவழைத்தேன்.
யாரா நீங்கள்?
உங்கள்கிட்ட நான் சில கேள்விகள் கேட்பேன், அது கரெக்டாக பதில் சொல்கிறீங்களா? கேட்கட்டுமா?
கேள்.
கேளுங்க.
மனித கடவுள்னா யாரு?
தலை தான், இது கூடமா தெரியாது?
நீ சொல்கிறா
தளபதி தான்.
தம்பி, நீ சொல்லு.
என்னை பெற்றவர்கள்.
பெற்றவர்களா? ஓரமணல்றா டே, நீ கம்னுறா.
நான் பேசுறது என்ன தப்பு? நான் சொன்னதான் என் உண்மை.
ஏய் என்ன மேன் நீ அசிங்கமாக பெற்றவர் சொன்னிற மனித கடவுள்னு கேட்டா? மனித கடவுள்னா யாரு?
பின்ன
இருடா, இவன் சொல்கிறதா நீ என்னடா?
உங்க தளபதி தான்.
தலை தான்.
இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் சொல்லணும். இவனு தான் பொக்கிஷங்கள், தமிழ்நாட்டின் பொக்கிஷங்கள், வருங்காலத்தின் தூண்கள். ஏய்
அவங்க தானே என்னை பெற்று வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சாங்க, அவங்க தான் சொல்லுவாங்க. அப்ப
அப்படிலாம் சொல்லக்கூடாது, அப்படிலாம் சொல்லவே கூடாது, இப்படி தான் சொல்லணும். நான் உன்னை பூமிக்கே அனுப்பிடுறேன், நீ அங்கே போய் உருப்படாம இரு, நான் இவங்களை வச்சே பூமியை தமிழ்நாட்டை வளர்த்துக்கிறேன்னா வல்லரசு ஆக்கிடுவோம் 2020.
கிளம்பு கிளம்பு, நாங்கள் பார்த்துக்குறோம் அதுக்கப்புறம்.
கிளம்பு.
என்னய்யா பேசுற லூசு மாதிரி? இதெல்லாம் சரியில்லை, திரும்ப மாற்றி சொல்ற.
தீர்ப்பை மாற்றி சொல்லுமா. சரி, உனக்காக இவன்கிட்ட சில அறிவுரை சொல்லி பார்க்குறேன், இவனுக்கு என்ன பண்ணுறான்னு பார்க்குறியா என்னப்பா?
பாக்குறேன்.
ஏன்பா அவர்களெல்லாம் வெறும் நடிகர்கள் தானே, படத்தை பார்த்தோமா விட்டோமான்னு வர வேண்டியதானே? எதுக்கு அவங்களுக்காக நீ உங்களுக்குள்ளே அடிச்சிடுறீங்க? உங்கள் அப்பா மூஞ்சில பெட்ரோலை ஊற்றி கொளுத்துறது. உங்கள் தளபதி நான் தப்பாக பேசலப்பா. படத்தை படமாக பார்த்துட்டு உங்கள் குடும்பத்தை போய் பாருங்கன்னா அவங்களே சொல்கிறாங்க. அவங்களுக்கு பெருமை சேர்க்குற மாதிரி நடந்துங்க. ஏன் தேவையில்லாமல் காசை செலவு பண்ணி நீங்கள் அடிச்சுக்கிறீங்க? படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க, அங்கேயே விட்டுருங்கடா.
இப்போ நீ என்ன எங்கள் தலையை பற்றி தப்பாக பேசுறியா நீனு?
என் தளபதியே தப்பா பேசுறியா?
இல்லை சொல்ல, தலையை பற்றி தப்பாக பேசுறியா நீனு?
பார்த்தாயா அறிவுரை சொன்னால் என்ன செய்ய வராங்கன்ட்டுன்னு? ஏய் இதெல்லாம் உங்கள் தமிழ்நாட்டை சாப்பிட்டா நீங்களாம் கடைசி வரைக்கும் இப்படி தான் இருக்க போறீங்க. படத்தை படமாக மட்டும் பாருங்கடா, போங்கடா. ஏய் பார்த்தாயா, இவங்களெல்லாம் போய் என்ன உதவி பண்ண சொன்னியே, உதவி பண்ணாமல் திருந்துருவாங்களா அவனுங்க?
ம் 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 திருந்தவே மாட்டானுங்க.
திருந்த மாட்டானுங்கள.
அப்போ இவனுங்களை மாற்ற என்னதான் வழி?
இவனுங்கெல்லாம் வழியே கிடையாது.
ஓ,
ஏதாவது ஒன் வேல போனால் மட்டும்தான் உண்டு. நம்ம வேலையை பார்ப்போம்.
ம், நம்ம வேலையை பார்ப்போம்.
புதுசாக அக்ஷய் பண்ணி வந்துருக்குதான், படம் பார்க்கலாமா?
ம், போடுங்கள், பார்க்கலாம்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நீ பனியனை உள்ள ஊற்றிக்கு போடுங்க.
போட்டுறேங்க, முடிஞ்சதுங்க.
ஏய் பனியனை உள்ளே போட்டு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறா.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காமல்.
ஆமாம், சர்ப்ரைஸ் பண்ணுங்க, சர்ப்ரைஸ்.
பூபா சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.
ஃபோன் வாங்கி குடிச்சிட்டு
பூமியில் சந்தோஷமாக இருந்தவங்க கிட்ட PUBG phone,
PUBG phone, laptop,
TV, LED TV, colour TV.
என்னடா படிக்கிற? காலேஜில் போயிட்டு படிக்கிற?
BBA சாமியார் வேஷம் போட்டு
ஏய், எத்தனை அங்கேருந்து சொல்லி ஒரு நேரம் சொல்லுங்கிறேன் நான் இதை.
சரி சரி, நீங்க பட்டையை போடுங்க, பட்டை காலிட்டு அவனை அணைத்து விட்டேன்.
அணைத்து விட்டாய், பொண்ணு கூட கொடுத்து அணைத்து விட்டாயா? காசு காசைப்பட்டு அங்கே அவனை பேராசை காமிச்சு அவனை அனுப்பிட்டே சொல்லு.
அனைத்து விட்டாய்.
நல்ல வேலைக்கு போனவனை பணசாத்தை ஆசை காட்டி.
பணம் வாசை காட்டிடா.
தளபதி தான் கடவுள்.
சிரிக்கா சிரிக்கா சிரிக்கிறான் பாராமா. சிரிக்காம சீக்கிரம் சீக்கிரம் சத்தமா பேசுறான்ல. ஏன்டா சிரிக்காதீங்கடா. டேய் டைம் இல்லைப்பா, சீக்கிரம்டா, மழை வேற வருது பார். டேய் டேய் ஏன்டா?
ஏய் போடா, நீ இங்க வாடா.
ஐய் அந்த குரங்கு பார்க்காதடா, அந்த சரியான குரங்குடா அது. நீ பாரு,
அங்கேயே சுத்திட்டு என்ன பார்த்துட்டு இருக்கிறான்.
அந்த குரங்கு நீ பார்க்கவே பார்க்காத, மோசமான குரங்கு அது. நீ பாரு. ஐய் ரெக்கார்ட்ல இருக்குடா. ஏய்
எனக்கு அந்த ஆட்டோ.
அட கம்யூனிட்டி நம்ம ஒழுங்கா போடுற மாதிரி சொல்லுடா அதுக்குள்ள சரியா? எப்படி சொல்லிடுறேன்? புரிஞ்சாதான் இல்ல, நான் சொல்லிடுறேன். இருடா ஃபர்ஸ்ட் இது ஒண்ணு, அப்புறம் என்ன பண்ணா?
அங்க ஆண்டியை பாக்குறான், இங்க பாக்குறான்.
It's your birthday. We gon' party like it's your birthday. We gon' sip Bacardi like it's your birthday. And you know we don't give up, 'cause that's your birthday. Find me in the club. It's your birthday.